நான் ஒரு நாள் முதல்வரானா SC STக்கான சலுகைகளெல்லாம் பேன் பண்ணிடுவேன். ஏன்னா நான் OC. நான் OC இல்லைங்க, இந்த குட்டி தங்கம் தான் OC. அந்த குட்டி தங்கம் என்ன பேசுச்சுன்னு பார்த்துறீங்களா?
ஒரு நாள் CM ஆனா இந்த SC STக்கு மட்டும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்கல்ல, அதை பேன் பண்ணுவேன்.
ஏன், எதனால?
ஏன்னா நான் ஓசிங்க, எனக்கு ஸ்காலர்ஷிப்பும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை.
செல்லக்குட்டி பேசினதை பார்த்தீங்களா? தங்கம் எவ்வளவு அறிவாக பேசியிருக்குங்க பார்த்தீங்களா? தங்கத்துக்கு இவ்வளவு அறிவு வந்ததுக்கு காரணம் தங்கம் ஓசி அப்படிங்கிறதுனால தான். ஏதோ இந்த ஒரு பொண்ணு இப்படி பேசிருச்சு அப்படின்னெல்லாம் நினைக்க வேணாங்க. இது அந்த பொண்ணோட குரல் இல்லை, இது சமூகத்தோட குரல். வீட்டில் அவங்க அம்மா அப்பா இப்படித்தான் பேசியிருப்பாங்க. அவங்க வெளியே போகும்போதே இந்த மாதிரி தான் பேசுறதை கேட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட சமூகத்திலிருந்து வரவங்க அந்த சமூகம் என்ன சொல்லுதோ அதை தானே சொல்லுவாங்க. அதனால இந்த செல்லாக்குட்டியை நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். இந்த சமூகத்துக்கிட்ட தான் நம்ம 2-3 கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. 2-3 வருஷமா நானும் பார்த்துட்டு இருக்கேன், இந்த ரிசர்வேஷனுக்கு எகெயின்ஸ்டான குரல்கள் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஏன்னா நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் இல்லைங்க, இந்த சூத்திர நாய்களுக்கு சுயமாக சிந்திக்கிற அறிவே இருக்காதுன்னு நான் சொல்லுவேன் இல்லைங்க. அதை கூட நான் சொல்லலை, எனக்கே இந்த பகவான் தான் சொன்னாரு. இந்த பகவான் மட்டும் பொறவிலே என்ன அறிவாளியா? அவருக்கு வேற ஏதாவது பகவான் சொல்லி கொடுத்துருப்பாரு. அவரோட வாந்தி எடுத்து இவரு நம்ம கிட்ட வாந்தி எடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த பொண்ணு கூட இடஒதுக்கீடை கட் பண்ணுவேன்னு சொல்லலை, அவங்களுக்கு வர சலுகைகளை தான் கட் பண்ணுவேன்னு சொல்லுச்சு. ஏன்னா ஓசிக்கு இப்போ EWS வந்துருச்சுல்ல, அதனால இதுங்கெல்லாம் இடஒதுக்கீடுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. என்னோட எளிய மக்களுக்கு கிடைக்கிற இடஒதுக்கீடு எப்பவுமே உங்களுக்கு பிச்சையா தான் தெரியுது. ஆனா அதுவே அவளுக்கு கிடைச்சதுன்னா அதுக்கு பேரு தட்சணை, பிரிவிலேஜ்னு கூட பீத்திக்குவாங்க. இவ்வளவு தாங்க இவங்க அறிவு. இதுக்கு மேல அவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இருந்தாலும் நம்மளோட இந்த செல்லா குட்டிக்கு ஒரு கருத்தை ஆணித்தனமா பதிவு பண்ண வேண்டியது இருக்கு. TV Sundaram Iyengar and sons. சுந்தரத்து கூட ஐயங்கார் வருவாரு, ஆனா மல்லிகா கூட ஐயங்கார் வராது. மல்லிகா கூட ஸ்ரீனிவாசன் தான் வருவாரு. ஆனா ஸ்ரீனிவாசன் கூட ஐயங்கார் போட்டுக்கலாம். ஆனா மல்லிகாக்கு அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது. இந்த கேள்விக்கு பதில் தெரியுமா ஓசி செல்லாக்குட்டி? இங்க அதிகாரத்தை ஃபிக்ஸ் பண்றப்போ டாப்ல ஒன்று இருந்தது, அதுக்கு கீழே ரெண்டாவது, அதுக்கு கீழேயும் மூணாவது, அதுக்கு கீழே நாலாவது, அதுக்கு கீழே அஞ்சாவதுன்னு ஒன்று வச்சாங்க. இப்போ இந்த அஞ்சாவதா இருக்குல்ல, அது ஏன் தெரியுமா அதை அக்செப்ட் பண்ணிக்கிச்சு? அந்த அஞ்சுக்கு கீழே இருக்கிறவங்க தான் டாப்ல இருக்கிற பொம்பளைங்கள்ல இருந்து இந்த அஞ்சாவது கேட்டகரியில இருக்கிற பொம்பளைங்க வரையும் எல்லாருமே அதுக்கு கீழேன்னு சொல்லியிருந்தாங்க. மொத்தத்துல எல்லா பெண்களும் அஞ்சுங்கிற அந்த கேட்டகரிக்கும் கீழே தான். இப்ப சொல்லு செல்லாக்குட்டி, நீ ஓசியா இல்ல ஆறாவதா? நீங்க சொன்ன வார்த்தைகள்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது, எங்களுக்கு சலுகையும் இல்லை ஒரு மயிரும் இல்லைன்னு.
அந்த மயிர்லேருந்தே நான் இப்போ ஆரம்பிக்கிறேன். அந்த 1வது கேட்டகரியில் இருக்கிறவங்க மயிரை வெட்டாமல் குடுமையாகவே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த 4, 5 எல்லாம் மயிரை வெட்டணும்னா கூட டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருந்துச்சு. ஒரு மயிரும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் இவனுங்க டேக்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? இந்த ரிசர்வேஷன் அப்படின்னு ஒன்று வருது இல்லைங்க, அது கல்விக்கு வேண்டி எப்போ வந்துச்சு தெரியுமா? செல்லாக்குட்டி, நீங்க படிக்கிறீங்கல்ல இந்த கல்வி, இந்த கல்வி கூட நம்மளை வரையறுத்தவன் கொடுத்த கல்வி இல்லை, நம்மளை வகைப்படுத்தவன் கொடுத்த கல்வி. நம்மளை வரையறுத்தவன் இன்னைக்கு வரைக்கும் கூடையே நின்று அறுத்துட்டே தான் இருக்கான். ஆனா நம்மளை வகைப்படுத்தினவன் வந்துட்டு போயிட்டான். அவன் கொடுத்த ஆங்கில கல்வி, அறிவியல் கல்வியை படிச்சுட்டு இருக்கிற நம்ம தான் அறிவே இல்லாம எங்களுக்கு அந்த காலத்து கல்வி போதும் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஔவையார், காக்கை பாடியார் இவங்க எல்லாருமே நீங்க சொல்ற குருகுல கல்வியில படிச்சவங்க கிடையாது. குருகுல கல்வி வர்றதுக்கு முன்னாடி இருந்த எங்க தமிழ் கல்வியில படிச்சவங்க. இடையில இந்த குருகுல கல்வி வந்ததுக்கு அப்புறம் ஓசியா இருக்கிற நீங்களே படிக்க முடியாம போச்சு. செல்லக்குட்டி, நீங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த பெண்களும் இந்த சூத்திர நாய்களுமே படிக்க முடியாம போயிடுச்சு. அந்த சூத்திரர்கள்ல ஒரு IPS படிச்ச ஆடு கூட உங்களை மாதிரி தான் செல்லக்குட்டி பேசிட்டு இருக்கு. நமக்கு பிரச்சனையே அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புற அறிவு வராம போனதுதான். கிட்டத்தட்ட சின்ன தம்பி பிரபு தான் நம்ம எல்லாருமே. பிபி ஊதுனா தானே கல்யாணம், மேலங்கொட்டினா தானே கல்யாணம். அதை விட்டுட்டு நான் சாப்பிட்ட எச்சி இலைய சாப்பிட்ட நந்தினிய அவங்க அண்ணி வந்து கல்யாணம் பண்ணிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டாங்க. அவங்க அண்ணியும் ஒரு ஆம்பளை சாப்பிட்ற இலையில சாப்பிட்டா அது பொண்டாட்டியாக தான் இருக்கும்னு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு சமூகம் நம்ம மேலே திணிச்சு வச்சிருக்கிற கருதுகோள்கள் நிறைய இருக்குங்க. அதுல ஒண்ணுதான் இந்த SC ST சலுகைகள். ஓசி, உங்களுக்கும் அது மாதிரியான நிறைய சலுகைகள் வந்துருச்சு. என்னன்னு சொல்லிட்டா, எங்க அனிதா ரிசர்வேஷனுக்காக போராடலைங்க, அவங்க ஓப்பன் கோட்டாக்கே eligible. She's better than you. OC, இன்னைக்கு ரிசர்வேஷன் கட் ஆஃப் மார்க் எவ்வளோன்னு தெரியுமா ஓசி? ஓசி, இந்த EWSக்கான கட் ஆஃப் மார்க் எவ்வளோன்னு தெரியுமா ஓசி? சொன்னா கேவலம், பிசியில் மாற்றுத்திறனாளிகள் வாங்குற கட் ஆஃப் மார்க்கை விட கம்மி தான் உங்களோட கட் ஆஃப் மார்க்கு. EWS மாற்றுத்திறனாளிகளை விடவே கம்மியானது அப்படின்னு கண்டுபிடிச்சதே பெரிய விஷயம்தான். ஆனா நீங்க இந்த ரிசர்வேஷனுக்கு எதிராக இப்ப யாரும் ஒரு வார்த்தை கூட பேசிட மாட்டீங்கல்ல. ஏன்னா EWS மாற்றுத்திறனாளிகளுக்கு கீழே தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள உட்கார்ந்து இந்த விஷயத்த பேசிட்டு இருக்க இந்த செல்லாக்குட்டிக்கு ஒரு விஷயத்த சொல்லணும். அட்டப்பாடியிலிருந்து பாலக்காட்டுக்கு ஆம்புலன்ஸ்ல போய் எக்ஸாம் எழுதுன எங்க பழங்குடியின பெண்ணும் நீங்களும் ஒன்னா. உங்களுக்கு கல்விங்கிறது கடை விரிக்கப்பட்ட வாய்ப்புகள்ல ஒண்ணு. எங்களுக்கு கல்வி அப்படிங்கிறது ஒரே ஒரு வாய்ப்பு தான். கிடைச்ச ஒரு வாய்ப்புல நாங்க எடுத்த ஒரு மார்க்கும் சூஸ் the பெஸ்ட்ல நீங்க எடுத்த ஒரு மார்க்கும் இருக்கிற இடைவெளி அப்படிங்கிறது எங்க நர்மதா சொல்லுவாங்க, கேளுங்க.
அந்த 84 மதிப்பெண்ணுக்கும் 83 மதிப்பெண்ணுக்கும் இடையில் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று நான் உங்களை பார்த்து கேட்டால் நீங்கள் சொல்லுகிற பதில் இடையில் ஒரு மதிப்பெண் இடைவெளி இருக்கிறது என்று.
ஆனால் என்னை பொறுத்த வரையில் அந்த இருவேறு மதிப்பெண்களுக்கு இடையிலும் ஒரு நூற்றாண்டு கால இடைவெளி இருக்கிறது.
இந்த பேசிக்கை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனிமே நீங்கள் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டீங்க. இது கூட இந்த செல்லாக்குட்டிக்கான பதில் கிடையாது. சமூகம் அந்த செல்லாக்குட்டி மூலியமா எழுப்பின கேள்விக்கு அந்த செல்லாக்குட்டி மூலியமாவே நாங்கள் பதில் சொன்னது தான். இதுக்கான கடைசி பஞ்சை நான் சொல்ல வேண்டியதில்லை, எங்கள் கேஷ்லெஸ் க்ரூ சொல்லிடுவாங்க.
பாட்டனெல்லாம் வச்சாண்டா என் பாட்டனுக்கு வெட்டு, அதனால தாண்ட தரா இப்போ கோட்டாவில சீட்டு. நீ கேட்டதெல்லாம் கொடுக்கறான்னு போடாத ஆட்டம், எங்க பாட்டனை போல் நாங்க இப்போ கைய கட்ட மாட்டோம். சலுகை இல்லடா, அதன் பேர் சலுகை இல்லடா, என் உரிமையத்தான் பறிக்க உனக்கு உரிமை இல்லடா. உதவி.